வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். கைரேகை பலன்களை பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது கைரேகையின் பலன்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கைரேகை அப்படின்றது நம்முடைய வாழ்க்கை முறையை பற்றி தெரியப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. நம் முன்னோர்கள் உன் வாழ்க்கை உன் கையில்தான் என்று தெளிவாக தெரிவிக்கிறார்கள். அந்த வாக்கியம் கைரேகைக்கு பொருந்தக்கூடியதாகவே திகழ்கிறது. ஜோதிடம் எப்படி முக்கியமோ அதே மாதிரி கைரேகை பலன்களை பற்றியும் தெரிவிக்கிறார்கள் ஆன்மீகவாதிகள். அதாவது கைரேகை அப்படின்றத பத்தி நம்முடைய முன்னோர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். கைரேகை பலன்களை கண்டு அக்கால மன்னர்களும் வாழ்ந்திருக்கிறார்கள். முன்கூட்டியே நடக்கக்கூடியதை பற்றியும் கைரேகை தெளிவாக தெரிவிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த கைரேகையில் ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, இருதய ரேகை அப்படின்றது தெளிவாக தெரியக்கூடிய ஒன்றாக இருக்கும். அது மட்டும் அல்லாமல் குருமேடு, சனிமேடு, சுக்கிரமேடு, புதன்மேடு, சூரியமேடு அப்படின்னு கையில் நவ கிரகங்களை வைத்து குறித்து சொல்லக்கூடிய ஜோதிடர்களும் இருந்து வருகிறார்கள். இன்னும் நிறைய பேர் இதை தெளிவாக சொல்லக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். அதில் முன்னோர்கள் சொன்னதில் ஒரு சில முக்கியமான விஷயங்களை பற்றி இன்று நாம் தெரிந்து கொள்ளலாம். திருமண ரேகை, தார ரேகை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரேகையானது சுண்டி விரலுக்கு கீழே இருக்கக்கூடியதாக இருக்கிறது. சுண்டி விரலுக்கு கீழே 2 கோடுகளோ 3 கோடுகளோ இருந்தால் அதை திருமண ரேகை அல்லது புத்திர ரேகை அப்படின்னு தெரிவிக்கிறார்கள். ஒரு ஆணுக்கு அந்த ரேகைகள் எத்தனை கோடுகள் தெளிவாக அமைந்திருக்கின்றன அப்படின்றத பத்தியும் தெரிவிக்கிறார்கள். ஆண்களின் கையில் அதிகமான கோடுகள் இருக்கக்கூடாது என்றும் தெரிவிக்கிறார்கள். சுண்டி விரலுக்கு அடியில் இருக்கக்கூடியது தார ரேகை, குழந்தை ரேகை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த ரேகையானது ஒன்றிற்கு மேற்பட்டு இருந்தால் அந்த ஆணுக்கு 2 மனைவிகள் அமைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கிறார்கள். அழுத்தமான தெளிவான கோடுகள் தென்பட்டால் அது குழந்தை பாக்கியத்தை குறிக்கக்கூடியதாகவும் தெரிவிக்கிறார்கள். அது ஆண் குழந்தையாக பிறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும் தெரிவிக்கிறார்கள். அக்கோடுகள் தெளிவுற இருந்தால் எளிதில் அவர்களுக்கு குழந்தை பிறக்கும் வாய்ப்புகள் கிட்டும் அப்படின்னும் தெரிவிக்கப்படுகிறது. சுக்கிரமேடு உப்பலாக இருந்தால் கட்டை விரலுக்கு கீழ்ப்பகுதியானது சுக்கிரமேடு. அந்த சுக்கிரமேடு உப்பலாக தென்பட்டால் அவர்களின் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அவர்களுக்கு எப்பொழுதும் திருமணத்தில் பிரச்சனை ஏற்படாது.
சுக்கிரமேடு தெளிவாக இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுக்கு திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். சுக்கிரமேட்டில் புள்ளிகளோ மச்சங்களோ இருந்தால் அவர்களுக்கு துரதிருஷ்டசாலியான மனைவியோ அல்லது கணவனோ அமைவார்கள். அதனால் கையில் இருக்கக்கூடிய ரேகைகளும் மச்சங்களும் நம்முடைய வாழ்க்கை முறையை தெளிவாக சொல்லக்கூடியதாக இருக்கிறது. உள்ளங்கையில் சுக்கிரமேட்டில் மச்சம் தென்பட்டால் அவர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையால் அதிகமான இன்பங்கள் கிடைக்காது அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் தெளிவாக தெரிவித்திருக்கிறார்கள். இன்று நாம் இந்த பதிவில் வாழ்க்கையை பற்றியும் குழந்தை பாக்கியத்தை பற்றியும் திருமண ரேகையை பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.